வயல்கரையில இருந்து சமைக்கிறது ஒரு விதமா நல்லா தான் இருக்கு. ம் ஆமா மைனி, இனிமே ஊருக்கெல்லாம் போனால் இந்த மாதிரி இப்படி வயல்கரையில இருந்தெல்லாம் சமைக்கவே முடியாது. இந்த ரெண்டு நாள் முடிஞ்ச வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகணும். ஏக்கா நீ பேசாம இங்கே வந்திருக்கா. அப்புறம் உங்க அத்தானையும் மாதிரி வீடையும் யார் பாத்துக்குவாங்க? அவர் அங்க தனியா கிடக்கிறதுக்கா? எல்லாருமே சேர்ந்து இங்கே வந்துருங்க. அத்தானுக்கு என்ன டெய்லியுமே வேலை இருக்கும், இப்படி மாசத்துல ஒருக்கா தானே போயிட்டு வருவாங்க கம்பெனிக்கு. அதனால பேசாம இங்கே வந்திருக்கா. ஆமா செல்வி சொல்றதும் கரெக்ட் தான். பேசாம எல்லாரும் இங்கே ஒரு வீடு பார்த்து வந்துருங்களேன். நடக்கிற விஷயம் ஏதாவது பேசுறானி. இவ்வளோ வருஷம் அங்கேயே இருந்தாச்சு, அங்கேயே வீடு வாங்கி அங்கேயே செட்டில் ஆயாச்சு. இன்னும் திருப்பி எல்லாத்தையும் பறக்கிட்டு இங்கே வரணும்னா ரொம்ப கஷ்டம் டி. எல்லாரும் ஒன்றா இருந்தா நல்லா தான் இருக்கும். பிள்ளைங்களெல்லாம் கெட்டி கொடுத்துட்டு நம்ம ஊர்லேயே ஒரு வீடை பார்த்து வர வேண்டியதான். ஆமா எல்லாரும் இங்கனக்குள்ளே இருந்தா நல்லா தான் இருக்கும். இம்மா நீ என்னம்மா செஞ்சுட்டு இருக்க? தண்ணி இன்னுமா கொதிக்கல? ஆமா மக்கா, நானும் பார்த்துட்டே இருக்கேன். தண்ணியை குளிச்சு அந்த அரிசியை போட்டு அதை வேக வச்சு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு பார்க்கேன். அது கொதிக்கவே மாட்டேங்குது. சரி அத்தை, நீங்க இங்கே இருங்க, நாங்க பாத்துக்கிட்டோம். வேண்டாம் மக்களே, நீங்க இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைங்க. நான் அதுக்குள்ள தண்ணி கொதிச்சிரும். நானும் அரிசியை வேக வச்சு எடுத்து வச்சிருவேன். எல்லாமே ரெடி பண்ணியாச்சுமா. இன்னும் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சாச்சு, தக்காளி கட் பண்ணியாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தாச்சு, மட்டனையும் கழுவி வச்சாச்சு. ஆ வந்து பிள்ளைங்க எல்லாம் எங்க போனாவ? எல்லாரும் ஆனா அந்த அந்த பக்கம் ஒரு ஆறு இருக்கலாம், ஆறு கிட்ட தான் விளையாடிட்டு இருக்காவ. ஆறு கிட்டே விளையாட போனாவ? ஆமாத்தே, என்னாச்சு? ஒன்றும் இல்லை ராணி, இந்த பிள்ளைல அந்த வடக்கு பக்கமா போவானேன்னு சொன்னியா? ஆமாம்மா, சொல்லி தான் அனுப்பிச்சேன். அந்த பக்கமா போவாதீங்க, இங்கே ஆத்திக்கிட்டே நின்று விளையாடுங்கன்னு சொன்னேன். எடி உங்க அப்பனுக்கு போனை போட்டு சொல்லு, பிள்ளைலாம் அந்த பக்கமா விட்டுறாதீங்க அப்படின்னு. அதுக்கு அப்பா வந்து கடைக்கெல்லாம் போயிருக்காவ, எல்லாருக்கும் டீ வாங்கிட்டு வரேன்னு சொல்லி. ஏடி டீ வாங்கிட்டு வரவா போயிருக்காவ? சரி, அப்ப நான் போய் பிள்ளைகளை பார்த்துட்டு வரேன், நீங்க இந்த அடுப்பை பார்த்துக்கிடுங்க. இந்த அத்தை எதுக்கு இப்படி அவசரமா ஓடுதாவ? ஆத்துல தானே பிள்ளைகளை குளிச்சுட்டு நிக்கி. ஆமா, அது ஆத்துக்கு வட பக்கமா ஒரு வீடு ஒன்று இருக்கு. ரொம்ப வருஷமா பூட்டியே கிடக்கு அந்த வீடு. ரொம்ப வருஷமா பூட்டி கிடக்குன்னு அந்த பக்கம் யாரும் போக மாட்டாங்களோ? இல்ல மைனி, அந்த வீட்டை பத்தி ஒரு கட்டுக்கதையும் உண்டு. கட்டுக்கதையா இல்ல உண்மையானு எங்களுக்கு தெரியாது. சின்ன வயசுல இருந்தே அம்மா அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவ. ஆமா, சின்ன வயசுல நாங்க குளிக்க போனாலும் ஆத்துக்கு அந்த வடக்கு பக்கமா போகவே மாட்டோம். இந்த பக்கமா நின்று குளிச்சுட்டு வந்துருவோம். அதுவும் அம்மா இருந்தாதான் போவோம். அம்மா அப்பாவா யாரும் இருந்தாதான் போவோம், தனியெல்லாம் போகவே மாட்டோம். சத்யாக்கா? ஆமா, நீ சின்ன வயசுல அதை பத்தி கேட்டாலே பயமா இருக்கும். ஆனா இப்போ நினைக்கும் போது அது உண்மையா பொய்யா அப்படின்றது எங்களுக்கே டவுட்டா தான் இருக்கு. சரி, எனக்கும் நேரம் போக மாட்டேங்குது. கதை என்னன்னு சொல்லுங்க கேட்போம். அது வேற ஒன்றும் கிடையாது. முன்னாடி அந்த வீட்டில் வந்து ஒரு ஃபேமிலி இருந்துச்சான். முன்னாடினா ரொம்ப வருஷம் முன்னாடி, அம்மா எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. ஆமா, அம்மா சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த வீட்டில் வந்து ஒரு ஃபேமிலி இருந்துச்சு. அம்மா அப்பா ரெண்டு சின்ன பிள்ளைல, அப்புறம் ஒரு சின்ன பையனும் இருந்தானா. வெளியே இருந்து பார்க்கறதுக்கு அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமா நல்லா தான் இருந்துச்சான். ஆனா வீட்டுக்குள்ள போய் பார்த்தப்பதான் தெரிஞ்சிச்சு அவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் அந்த வீட்டு, அது கூரை வீடு இல்லையா, திடீர்னு ஒரு நாள் அந்த வீடு தீ பத்தி தீ பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருச்சு.
இது தீ பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருச்சா? அத்தா, இந்த பாட்டி சொல்லதெல்லாம் உண்மையா தான் இருக்குமோ?
தெரியல, கதையை கேளு பாப்போம்.
அப்புறம் என்ன ஆயிடுச்சு பாட்டி?
நைட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது தான் தீ பிடிச்சிச்சு. அப்போ என்ன பண்ண முடியும்? சின்ன குழந்தைங்க எல்லாம் தூங்கிட்டு இருந்ததுனால அவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஓலை குடிசை அப்படின்றதுனால தீ பிடிச்சி எல்லாரும் எரிஞ்சு சாம்பலாயிட்டாவ.
அச்சச்சோ பாவம்ல.
ஆமா, ஊருக்காரங்க எல்லாரும் காப்பாற்ற வரதுக்கு முன்னாடி அவங்க எல்லாரும் எரிஞ்சிட்டாவ. என்ன பண்ண முடியும்? நாங்களும் போராடி பார்த்தோம், ஆனா அவங்கள காப்பாற்றவே முடியல. அப்போதுலேருந்து இப்போ வர அந்த வீடு அப்படியே தான் இருக்கு. ஏன் பாட்டி தீ பிடிச்சி தானே எரிஞ்சு போச்சு, அது யாரோட தப்பும் கிடையாதுல்ல. அப்புறம் அந்த வீடை சரி பண்ணி யாராவது யூஸ் பண்ணிருக்கலாம் தானே. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அந்த வீடு அப்படியே தான் இருந்துச்சு. யாருமே அந்த பக்கம் போகவே மாட்டாவ. அப்படியே அது ஒரு பேய் வீடு மாதிரி ஆயிப்போச்சு. அப்போ உண்மையிலே அந்த வீட்டில் பேய் இருக்கோ? அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா ராத்திரி ஆனா ஏதோ சத்தம் கேட்குது, அலறக்கூடிய சத்தம் அழக்கூடிய சத்தம் எல்லாம் கேட்கும்.
பாட்டி இப்பவும் கேக்குமா?
அந்த காலத்துல கேட்டுட்டு இருந்துச்சு. இப்போ தான் நம்ம வீடெல்லாம் வச்சு இந்த பக்கம் தள்ளி வந்துட்டோம்ல, அதனால எங்களுக்கு தெரியல. அங்கனோடி இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, நைட்டானா சத்தம் கேட்கும், சின்ன பிள்ளைய கத்த சத்தம் அழ சத்தம்லாம் கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப யாருமே அந்த வீட்டுக்குள்ளாடி போய் பார்க்கலையா? போனாவ. வெளியூர்ல இருந்து இந்த ஊரை சுத்தி பார்க்க வந்த ரெண்டு பேரு கேமராலாம் பிடிப்பாங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டு அந்த வீட்டுக்குள்ள போனாவலாம். ஆ அப்புறம் என்னாச்சா? அப்புறம் என்னாச்சு?
அது ரெண்டு சின்ன பிள்ளைகளை பத்தியெல்லாம் அதனால அந்த படம் பிடிக்கக்கூடிய கேமராவையும் தூக்கிட்டு உள்ள போயிருக்காங்களாம். அது வந்து வெளியே ரொம்ப வெக்கையா இருந்துச்சு. இந்த ரெண்டு பிள்ளைகளும் உள்ள போனப்ப தேண்டி இதுங்களுக்கு நல்லா குளிர் அடிக்க ஆரம்பிச்சிச்சான். குளிர்ல நடுங்கவும் ஆரம்பிச்சாச்சு.
அதுக்கப்புறம் இந்த பிள்ளைல என்ன செஞ்சிருக்கு, சரி எதுக்கும் நம்ம உள்ள வந்தாச்சு, ரொம்ப வருஷமா பூட்டி கிடக்கக்கூடிய வீடுலாம், அதனால அப்படி இருக்கான் காணும் அப்படின்ட்டு போட்டோ பிடிக்கிறதுக்கு எல்லாம் அந்த ஒரு ரூம் ரூமா போயிட்டே இருந்திருக்கு.
அப்புறம் திடீர்னு பார்த்தா இவங்க பின்னாடியில இருந்து
வெளியே போ.
அப்படின்னு கேட்டுச்சான்.
ஆ அதுக்கப்புறம் அப்போ அந்த பிள்ளைங்க திருப்பியும் உள்ள போயிட்டே தான் இருந்தாங்களா? ஆமா, சின்ன பிள்ளைலாம் உங்களை மாதிரி, அதனால உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு ஆர்வம். நம்மள மாதிரி பெரியவங்க சொன்னாலும் கேட்க மாட்டாவ. அவங்க கேமரா பொட்டியும் தூக்கிட்டு உள்ளதான் போனாவலாம்.
பாட்டி அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் என்னாச்சு, கொஞ்சம் தூரம் உன்ன போனதுக்கு அப்புறம் யாரோ சிரிக்க சத்தம் அழுக சத்தம் காதுல வந்து இந்த முணுமுணுக்க சத்தம் எல்லாம் கேட்டுட்டே இருந்துச்சான்.
பயமா இருந்திருக்கும்ல.
அவ்வளோ தூரம் போனவல்ல பையன் இல்லாம. ஆனாலும் இந்த பேய்க்கு கோவம் வந்துட்டு, கோவம் வந்ததும் இந்த மாதிரி சத்தம் எல்லாம் போட ஆரம்பிச்சதும் இந்த பிள்ளைல பயந்து போய் வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்துச்சான்.
அப்போ அவங்க தப்பிச்சிட்டாங்களோ?
ஆமா, ஆனா வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து நாளைக்கு ரெண்டு பேரும் காய்ச்சல்னு படுத்தாச்சான். அந்த பிள்ளைங்க நம்ம ஊருக்காரங்களா எப்படி? இல்ல இல்ல, அந்த பிள்ளைங்க பக்கத்து ஊருக்காரங்க. ஆனா வெளிநாட்டுல போய் படிச்சதுனால இந்த விஷயத்தெல்லாம் விஷயம்லாம் வந்து அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அதனால அவங்க வந்து உள்ள பார்க்கலாம் அப்படின்ட்டு கேமரா பட்டியும் தூக்கிட்டு வந்திருக்காங்க.
அப்புறம் அவங்க வெளிநாட்டுக்கே ஓடிட்டாங்களோ?
ஆமா ஆமா, ஒரு பத்து நாள் கல்யாணம் கிடந்து அதுல அந்த பையன் சொன்னோம்ல, அந்த பையனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆகி சீரியஸ் ஆகி ஹாஸ்பிட்டல் எல்லாம் அட்மிட் பண்ணி ஐசியூல எல்லாம் இருந்தானா. அந்த பிள்ளை ஒரு ரெண்டு நாள் ரத்த வாந்தியெல்லாம் எடுத்திருக்கு. அவ்வளோதான் முடிஞ்சு சுவாலின்னு எல்லாரும் நினைச்சாவ. அதுக்கப்புறம் பார்த்தா சரியாயிட்டு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு போனவங்க தான் திருப்பி வரவே இல்லையா.
இம்மா இவ்வளோலாம் நடந்திருக்கா? அத்தா பாத்தியா அந்த வீடு எவ்வளோ கொடூரமா இருக்குன்னு.
ஆமா ஆமா.
நல்ல வேளை நீங்க சொன்னீங்க பாட்டி, நாங்க அந்த பக்கம் ஒரு நெல்லிக்காய் மரம் நிக்குதா, அதை பறிக்கலான்னு போலான்னு இருந்தோம். ஆ அங்கே ஒரு நெல்லிக்காய் மரம் நிக்கலாம், அதை வெட்டுறதுக்காண்டி ஊருக்காரங்க எல்லாம் எவ்வளோ ட்ரை பண்ணிருக்காங்க தெரியுமா? அதை எவ்வளோ முயற்சி பண்ணி வெட்டவே முடியல. இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் அதை பறிக்கிறதுக்காண்டி அங்கே போவோம் பாத்தியா, அதனால அதை வெட்டிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். ஆனால் எவ்வளோ முயற்சி பண்ணியும் அதை கொஞ்சம் கூட அசைக்கவே முடியல. உங்களை மாதிரி வெளியூர்லேருந்து வரக்கூடியவங்க எல்லாரும் இந்த நெல்லிக்காய் மரத்தை பார்த்து தான் அங்கே போவாவ.
நல்ல வேளை போகல.
அதனால நீங்களும் அந்த பக்கமா போகக்கூடாது. இங்கே கூடயே விளையாடிட்டு நான் பிரியாணி ரெடி ஆனதும் கூப்பிடுவேன், நீங்க அங்கே வந்துடணும்.
ஆ சரி பாட்டி.
சரி மக்களே, தாத்தா இப்போ டீ வாங்கிட்டு வந்துருவாங்க. நீங்க ஏன் குளிச்சுட்டு சீக்கிரம் வாங்க, டீ குடிக்குவோம். பிரியாணி ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ம் சரி பாட்டிமா.
சரி பாட்டி.
மக்களே ஆதி, இந்த பிள்ளைகளை பார்த்துக்கோ, எங்கேயும் விட்டுறாத.
ஆ சரி பாட்டி.
பாவம் பாத்தியா அந்த ஃபேமிலி. ஆமா, எனக்கு அது கேட்டதுலேருந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்லை சுபி பாரியா, சும்மா போய் பார்ப்போம்.
என்னத்தா விளையாடுறியா?
பாட்டி சும்மா சொல்லிட்டு போகல, ரொம்ப வருஷமா பூட்டி கிடக்க வீடுல, அதனால காலில் கையில எதுவும் கீறிடக்கூடாதுன்ட்டு சும்மா போய் கதையா விட்டு இது பண்ணிட்டு போகுது.
எனக்கெல்லாம் ஒண்ணும் அப்படி தோணவே இல்ல. அந்த வீட பாரு, பயமா இருக்குல்லத்தா.
<laughs> இல்லை, அந்த வீடு இந்த இந்த ஆத்துக்கு ஓரமா இருக்கிறதுனால ரொம்ப மழை வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள தண்ணி போயிடும். அதனாலதான் அந்த மாதிரி இருக்கு. அதனாலதான் அந்த வீட்டுல யாரும் தங்கறதுக்கும் வரமாட்டாங்க.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்கத்தா, ஆனா அந்த வீட பாருங்களேன், ஒரு மாதிரி பீதியா இல்ல.
அட போல நீ வேற, நான் போய் பார்க்க போறேன், நீ வேணும்னா வா. அப்புறம் அந்த வீட்டு வெளியே நிற்க நெல்லிக்காய் பத்தியா, நல்லா உப்பு மிளகா அப்படி வச்சா சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
அத்தா போவாதீங்க, ஏதாச்சும் புடிச்சுக்கும்.
புடிச்சுக்கும் போது பாத்துக்கிடலாம்.
ஏட்டி வாங்க, நம்ம அங்கே போவோம்.
எது நீங்க போறீங்களா?
இல்லல, நாங்க குளிச்சுட்டு டீ குடிக்க போக போறோம்.
நானும் வரேன். இந்த ஆதியத்தான் அந்த வீட போய் பார்க்க போறாங்களாம்.
என்ன, அதை போய் பார்க்க போறீங்களா?
பாட்டி சொல்ற மாதிரி அந்த வீட்ல எல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த வீட்டில் வந்து பழைய பொருள் எல்லாம் கிடக்கும், நம்ம கையில காலில் கிழிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் போவாதேன்னு சொல்லுவாங்க.
இல்லாத்தா எனக்கு ஏதோ பயமா இருக்கு, நம்ம யாரும் அங்க போக வேண்டாம்.
நீங்க வர வேண்டாம், நான் போயிட்டு வரேன். நான் சுபி இருக்காங்களா?
எது நானா? நான்லாம் வரமாட்டேன்.
பேசாம வாழ, பயந்துட்டே இருப்பேன் எப்ப பார்த்தாலும்.
சரி அம்மா, பிரியாணி ரெடி ஆயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த சூட்டுலயே இருக்கட்டும்.
ஆமா ஆமா, ரெடி ஆயிட்டு. சூட்லயே இருந்தா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல நம்ம பிரியாணி சாப்பிடலாம்.
அக்கா செல்வி, நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ஆத்துல போய் ஒரு குழி குளிச்சுட்டு வருவோமா? அட இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஏம்மா நீயும் வா. ஆமாம்மா நீயும் வா, ஆத்துல போய் ஒரு குழியை குளிச்சுட்டு வருவோம்.
வேண்டாம் டி, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல இது ரெடி ஆயிடும். அதுக்கப்புறம் நான் போய் குளிக்க போறேன், நீங்கெல்லாம் போயிட்டு வாங்க.
அழகு,
ஆ வாங்க. என்ன இவ்வளோ நேரம் ஆளே காணதுக்குல?
நானும் உன் பையனும் சேர்ந்து தான் தோட்டத்தையெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அவன் வந்து ரொம்ப வருஷம் ஆகலாம், அதனால அப்படியே சுற்றி பார்த்துட்டு உங்களுக்கு டீயை வாங்கி தந்துட்டு சும்மா அப்படியே அங்கே நேரம் இருந்துட்டு வரோம்.
இங்கே வந்திருந்தா கொஞ்சம் உதவி பண்ணி தந்திருக்கலாம்ல.
அதுக்கு தான் நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்க, அதனால தான் நாங்கள் அங்கேயே நின்றுட்டோம்.
ஆ சரி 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 மக்களே, நீங்கெல்லாம் போங்க, நாங்கள் இங்கே இருந்துக்கிட்டோம்.
நீயும் வாமா, சின்ன வயசுல நீ எங்களை ஆத்துல குளிக்காத கூட்டிட்டு போவ, அதுக்கப்புறம் போனதே கிடையாது. எவ்வளவு வருஷம் ஆச்சு. ஏம்மா நீ வாமா.
பத்து நிமிஷம் இருந்த சூட்லேயே கிடக்கணும், அவ்வளோதானே, நான் பார்த்துக்கலாம். நீங்கள் நீ வந்து எங்கள் பிள்ளைகள் கூட போயிட்டு வா.
அப்படியா? சரி, அப்போ நான் போயிட்டு வரேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த டீ எல்லாம் கொஞ்சம் அமுத்தி விட்டுருங்க, மாதிரி அடி பிடிச்சிரும்.
ம் சரி அழகு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே, நீ போயிட்டு வா.
ஆ சரி சரி.
ஆமாம், இந்த பிள்ளைகளெல்லாம் எங்கே போச்சு?
ஆனால் அங்கே ஆற்றுல தான் குளிச்சுட்டு நின்னவ.
ஆத்துலையா? இந்த வடக்கு பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லிங்களா?
ஆமாம் ஆமாம், இவ்வளோ நேரம் போயிருந்து பேசி கிளாஸ் எடுத்து கொடுத்துட்டு தான் வந்தோம்.
சரி, நீங்களும் தப்பி தவறி அந்த பக்கமாக போயிடாதீங்க, குளிச்சோமா வந்தோமான்னு இருங்க.
சரிப்பா, சின்ன பிள்ளைக்கு சொன்ன மாதிரியே சொல்லிட்டு இருக்க.
எல்லாம் ஒரு பயம் தான் மக்களே, அதனால தான்.
ம் சரி, அப்போ நீங்கள் பார்த்துடுங்க. பூனை நாயின்னு எதுவும் வந்துடாம நாங்கள் போயிட்டு டக்குன்னு வந்துருவோம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில்.
ம் சரி சரி, போயிட்டு வாங்க.
அடுப்பிக்கிட்டே கடந்துட்டு நல்லா குளிர குளிர குளிக்கும் போது நல்லா இருக்கு.
ஆமாம்மா, அடுப்புக்கிட்டே நின்னுட்டு இந்த தண்ணியில வந்து குளிக்கும் போது என்ன அழகா இருக்கு.
செல்வி, நீ எப்ப அடுப்பிக்கிட்ட போன? நீ வெங்காயம் மட்டும் உரிச்சு வச்சிட்டு தானே ஒரு சைடுல இருந்த.
சிந்துக்கா, அடுப்புக்கிட்ட போகலனாலும் அந்த வெக்க அடிக்க தானே செய்யும். ஒரே புழுக்கமா இருந்துச்சு. ஆனா இந்த ஆத்து தண்ணியில குளிக்கும் போது என்னன்னு நல்லா இருக்கு.
ஆமா, நாங்களாச்சும் அங்க இருந்து வந்திருக்கோம், எப்பயாச்சும் தான் இந்த மாதிரி குளிக்க முடியும். நீங்களும் மட்டும் வர மாட்டீங்க?
எங்களுக்கு எங்கக்கா நேரம் இருக்கு?
ஆமா, நான் கூப்பிட்டாலும் இவ்வளவு வரவே மாட்டாளுவோ. அடிக்கடி அம்மை கூட வந்து ஒரு ரெண்டு நாள் நின்னுட்டு எடுத்துட்டு போகலாம்ல.
பிள்ளைகளுக்கு ஸ்கூலு காலேஜ் இதெல்லாம் பார்க்கும்போது வர்றதுக்கே முடிய மாட்டேங்குது. ஆமா, அதுகளை போட்டு மேய்க்கிறதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடும். அந்தேனி ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு ஆனா காலையில கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எந்திக்கவே செய்யுது. எங்க போட்டு இங்க வர்றதுக்கு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு. ஆமா, என் வீட்டுல ரெண்டு பேரும் இருக்காவல்ல, அவளு மாதிரி ரெடியாக்கி கூட்டிட்டு வர்றதுக்குள்ள எனக்கு சீவன் ஏத்துரும். அதனால நான் வரமாட்டேன்.
அடிக்கடி அம்மா அப்பா கிட்ட வந்து நின்னுட்டு போங்கம்மா, ஏன்னா அவங்களுக்கும் வயசாயிட்டே இருக்கலாம்.
ஆமா, இனிமே வாரத்துல ஒரு நாளாச்சும் இங்க வந்து நின்னுட்டு எடுத்துட்டு போகணும்.
எல்லாவளும் சொல்லதோட சரி, யாரும் வரமாட்டாவ.
சரிம்மா, கோச்சிக்காத, இனிமே வாரோம்.
பிள்ளைகள் எல்லாம் இங்க தானே குளிச்சுட்டு கிடந்தாளுவோ, எங்க போனான்னு தெரியலையே.
அது ஒண்ணும் கிடையாதும்மா, நம்ம பிரியாணி வச்சு முடிச்சாச்சுல, அந்த வாசனை வந்திருக்கும். அந்த ஏனி அந்த பக்கத்துல ஓடி இருக்கும் எல்லாரும்.
ஏட்டி, அந்த பிள்ளைல இருந்து வடக்கு பக்கத்துல எல்லாம் போயிருக்காதுல?
சேச்சே, நம்ம தான் கதை கதையா சொல்லியிருக்கோம்ல, அப்புறம் எப்படி போவோம்? அதெல்லாம் போவாது.
இந்த ஜனனி எங்க போனான்னு தெரியலையே. இம்மா, இந்த பிள்ளைல கூட ஜனனி நினைச்சா? இல்லையே மக்கா, நான் ஜனனியே பார்க்கலையே. என்னம்மா சொல்லுங்க, காலையில இருந்து நானும் அவளை பார்க்கவே இல்லையே.
இக்கா, இங்கதான் எங்கேயாச்சும் நிப்பா. தோட்டத்துல இருந்து எங்க வெளியே போக போறா? அதுவும் அவளுக்கு எங்கேயும் போகவும் தெரியாது.
இப்ப இருக்க நிலைமைக்கு அவளை தனியா விடுறதுக்கே எனக்கு பயமா தான் இருக்கு. சரி வாங்க, குளிச்சாச்சுலாம், போய் துணியை மாத்திட்டு சாப்பாடு எல்லாம் பரிமாறுவோம். ஆமா, ரொம்ப நேரம் நின்னுட்டா மாதிரி சளி பிடிச்சிரும். நீங்க போங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் நான் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு வரேன். ம் சரி மருமலை, ரொம்ப நேரம் ஆக்காத, மறுபடியும் சளி சளி பிடிச்சிரும், ஊருக்கு போக வேண்டியது இருக்கலாம். ஆ சரி அத்தை.